தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் சிறு சிறு வீடியோக்களாக போட்டுக்கிட்டு வர்றேன். இயேசு கிறிஸ்துவின் எச்சரிப்பின் உபதேசம் என்ற அந்த தலைப்பின் கீழ் நிறைய எச்சரிப்புகளை சிறு சிறு வீடியோவாக தினந்தோறும் பேசிட்டு வர்றேன். இன்றைய இயேசு கிறிஸ்துடைய உபதேச எச்சரிப்பின் உபதேசம் என்னவென்றால், மார்க் 13 அதிகாரத்தில் 33 வசனத்திலே, அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு தம்முடைய சீடர்களுக்கு அவர் சொல்கிறார். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் அப்படின்னா அந்த நாளையும் அந்த நாளிகையும் இயேசு கிறிஸ்துடைய வருகை நாளில் என் பிதாவை தவிர வேறு யாரையும் அறிய மாட்டான், குமாரனும் அறியான்னு சொல்கிறாரு. அவருக்கே தெரியாதுன்னு சொல்கிறாரு. அவருக்கே தெரியாத போது சீஷர்களுக்கு எப்படி சொல்லுவார், எப்படி தெரியும்? என் பிதாவிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு யோவான் 15:15 சொல்கிறாரு. அதனால் இனிமேல் உங்களை ஊழியக்காரன்னு சொல்ல மாட்டேன், சிநேகிதர்னு சொல்கிறேன். ஊழியக்காரன் எஜமான் செய்கிறது அறிய மாட்டான், நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொன்னதுனால உங்களை ஃப்ரெண்டு சிநேகிதன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அந்த தேவனுக்கு சரி, குமாரனுக்கு தெரிஞ்சால் அவர் இப்போ வாய் சும்மா இருக்காது, சீசருக்கு எல்லாத்தையும் சொல்லிடுவார். அதனால் இவருக்கு மறைச்சி வைப்போம் அப்படி சொல்லி அதான் ரகசியம். தேவனுக்கும் இயேசுவுக்குள்ள வித்தியாசம் தான். என் தேவன் என்னிலும் பெரியவராக இருக்காருன்னு இயேசு சொன்னார் இல்லையா, அந்த பெரியவர் இவருக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை மறைச்சி வச்சுருக்கார் பாருங்கள், அதில் தான் அவர் பெரியவர். அதான் இயேசு சொல்கிறார், அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர வேறு யாரும் அறியார்கள், தேவதூதர்களும் அறியார்கள். தேவதூதர்களுக்கும் அவர் சொல்ல மாட்டார், குமாரனுக்கே சொல்லாத போது தேவதூதர்களுக்கு எப்படி சொல்லுவார்? அதனால் சீசர்களுக்கு தெரியல, தெரியாதனாலே எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்கிறார். ஏன்னா முதலாம் நூற்றாண்டில் இயேசு வந்துடுவார், முதலாம் நூற்றாண்டிலே வந்துடுவாருன்னு சொல்லி பவுல் தீவிரமாக ஊழியம் செய்தான். இயேசு சீக்கிரம் வந்துடுவாருன்னு. அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ரோமர் 1 அதிகாரத்திலேயே உலகமெங்கும் பிரசித்தமாகிற சுவிசேஷம் விசுவாசம்னு சொன்னாங்க. அப்போ அந்த அளவில் இல்லிரிக்கா தேசம் முதற்கொண்டு எருசலேம் வரைக்கும் எல்லாத்துக்கும் சுவிசேஷம் அறிவித்தேன்.
ரோமர் 15 அதிகாரத்தில் 19லையும் அந்த சுவிசேஷத்தின் ஆசீர்வாதத்தை சம்பூர்ணமாக நான் வரும்போது கொண்டு வருவேன்னு 29லையும் பவுல் சொல்லியிருக்கான். அந்த முதலாம் நூற்றாண்டில் எல்லாரும் அப்போஸ்தலர்களும் சிதறடிக்கப்பட்டாங்க. ஏன்னா நாடுகளுக்கு எல்லா நாடுகளுக்கும் போகணுமில்ல. அதில் தானே நம்ம தோமா நம்ம இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையில் இரத்த சாட்சியாக முதலாம் நூற்றாண்டில் கிபி 52 கேரளாவுக்கு வந்த தோமா கிபி 72 ஈட்டியால் குத்தப்பட்டு சென்னையில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்காங்க. அங்கே தான் சாந்தோம் சர்ச்சு, மவுண்ட் ரோடு உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் அன்னைக்கே முதலாம் நூற்றாண்டுலேயே உலகமெல்லாம் பரவிருச்சு, இயேசு வந்துடுவாருன்னு. அப்புறம் பவுலுக்கு போக போக காலம் தாமதமாகுது, இயேசு வர்றதுக்கு தாமதிக்கிறாரு, அப்போ நம்ம தான் அவசரப்பட்டுட்டோம்னு சொல்லி 2 தெசலோனிக்கேயர் 2 அதிகாரத்தை தெசலோனிக்கே சபைக்கு எழுதும்போது எங்களிடத்திலிருந்து வந்ததாக வருகையை பற்றி எடுத்துக்கொள்ளப்படுவதை பற்றி யாராவது சொன்னால் அது நாங்கள் எங்கள் நிருபத்திலிருந்து ஏதாவது சொல்கிற மாதிரி இருந்தால் உடனே டென்ஷன் ஆகிடாதீங்க, பயப்படாதீங்க, உடனே கலங்கிடாதீங்க. ஏன் அப்படின்னா அநேகர் இயேசு வந்துட்டாருன்னு ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போ வெளிநாடுகள்லாம் இயேசு வந்துடுவார், இந்த தேதியில் வருவார்னே தேதியை குறித்து இருந்தாங்க. தேதியில் வராதனால நாங்கள் வந்துடுறோம்னு எல்லாம் தற்கொலை பண்ணி சூசைட் பண்ணி செத்துட்டாங்க. அப்படி இருக்குது. ஒரு கூட்டம் மக்கள் முஸ்லீம் மதத்துக்கு மாறிட்டாங்க. இந்த இப்போ கூட ஒருத்தன் பைபிள், தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரின்னு சொல்லி ஒருத்தன் இயேசுவையே மறுதளிச்சிட்டான். 20 வருஷம் விசுவாசியாக ஊழியக்காரனாக இருந்தவன் பைபிளெல்லாம் பொய், எல்லாம் இயேசு பொய், எல்லாம் புராடுன்னு சொல்லி இயேசுவை மறுதளிச்சுட்டு போயிட்டான். லெலினா அவன் பேர், லெலின். இந்த மாதிரி நிறைய பேர் மனசுகுமார் வரும் காலத்தில் விசுவாசத்தை காண்பாரோன்னு சொல்கிறாரு. தேமா இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிஞ்சு போனான்னு பவுல் சொல்கிறான். யூதாசு 30 வெள்ளிக்காசு காட்டி கொடுத்து 4 கோடி செத்து ஊழியத்தை இழந்தான். அதனால் அநேகர் இயேசுவுக்கு மொத்தம் 82 சீஷர்கள் இருந்தாங்க, 12 கிடையாது, 82. லூக்கா 9 அதிகாரத்தில் 12, லூக்கா 10 அதிகாரத்தில் வேலை 70 பேரை நியமிச்சார்னு இருக்கு. மொத்தம் 82 பேர். அதில் இயேசுவின் உபதேசம் கடினமாக இருக்குன்னு சொல்லி 70 பேர் ஓடிட்டான். யோவான் 6 அதிகாரம் 60 வசனத்தில் இது கடின உபதேசமாக இருக்குது, யார் இதை கேட்பாங்கன்னு அநேகர் ஓடிட்டாங்க.
எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு இயேசு. மறுபடியும் அவங்களுக்கு விளங்குறவன். ஏன்னா போகிறது நோக்கம் இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டான். ஒரு முடிவு எடுத்துட்டா அதே மாதிரி போயிடுவான். இந்த 66ஆம் வசனத்தில் அது முதல் அப்படி சீசரில் அநேகர் அவரோடு கூட நடவாமல் பின்வாங்கி போயிட்டாங்கன்ட்டு. 66 யோவான் 6:66 3 6 வருதா? அந்த 3 6 நிற்கிறவன் இருக்கிறவன் இயேசுக்கிட்ட வரமாட்டான், இருக்க மாட்டான், பின்பற்றவும் மாட்டான். 67ஆம் வசனத்தில் சீசர் பேதுருவை பார்த்து சொல்கிறார், நீங்களும் போய்விட மனதாக இருக்கீங்களான்னு கேட்குறாரு. போக போகிறீங்களா இருந்தா கெஞ்சலை, ஐயோ எல்லாரும் போயிட்டா எப்படின்னு சொல்லலை, போக போகிறீங்களா தான் சொன்னார். அப்போ அவர் பேதுரு சொல்கிறான், நாங்கள் யார் இடத்துல போவோம்? நித்திய ஜீவசனங்கள்லாம் உம்மிடத்தில் உண்டே, நீரே ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் அறிந்தும் விசுவாசித்தும் இருக்கிறோம். அவங்க அறிந்தும் விசுவாசித்தும் போயிட்டாங்க, நாங்கள் அறிந்தும் விசுவாசித்து இருக்கிறோம். அதாயா ஊழியம். அப்படி இருக்கிறோம்னு சொல்கிற உங்களுக்குள்ளேயும் ஒருத்தன் பிசாசியாக இருக்கானேன்னு யூதாசை பற்றி அதில் 70ஆம் வசனத்தில் ஏன் சொன்னார். அப்படி சொல்லி கூட அவன் திருந்தலை. பேதுருவையே எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடம்லாம் இருக்காயின்னு சொல்லி மனசை தேவனை கேட்டவளை யோசிக்காமல் மனசனை கேட்டவளை யோசிக்கிறான்னு பேதுருவையே இயேசு சொன்னார்ல. மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் 23 சொன்னார்ல. ஏன்னா சிலுவை பாடு வரக்கூடாது, இதெல்லாம் உமக்கு நடக்கக்கூடாதுன்னு பாசத்தில் சொன்ன மாதிரி அவன் பிசாசினுடைய வார்த்தையை ஏவப்பட்டு அவனுக்கே தெரியாமல் அவன் பிசாசின் வார்த்தையை சொன்னான். அப்போ ஒரு அப்போஸ்தலனையே பிசாசி பயன்படுத்தும் போது நீங்களும் நானும் ஏமாத்துறோம். இயேசுவின் சீடர்களுக்கு பக்கத்தில் இருக்கும்போதே உள்ளே புகுந்தான் இருக்கு. யோவான் 13ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தில் தூண்டுனா யூதாசை, 27ஆம் வசனத்தில் இடம் கொடுத்ததுனால புகுந்தான் இருக்கு. அதனுடைய நிலைமை என்ன? திருடன் திருடவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறு ஒன்றுக்கும் வரான். மத்தேயு 27:5 நான்று கொண்டு செத்தான். பழைய ஏற்பாட்டுக்கிட்ட போய் காரன் வேதவார பரிசேயர்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ணால் அவன் என்ன நல்லவனா? அது ஓன் பாடு, எங்களுக்கு என்ன, உங்கள் நம்ம டீல் முடிஞ்சிச்சு, ஓன் பாடு ஓன் இஷ்டம் சொல்லிட்டாங்க. அந்த காசை தூக்கி எரிஞ்சிட்டு செத்துட்டான். அப்படியே சிலுவைக்கு வந்திருந்தா, கல்வாரிக்கு வந்திருந்தா கருணை கிடச்சிருக்கும், விடுதலை கிடச்சிருக்கும், மன்னிப்பு கிடச்சிருக்கும். அவன் அதை விரும்பலை. இப்படி நம்ம அவர் முகத்தை முத்தம் கொடுத்த முகத்தை எப்படி பார்க்குறது? முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்து துரோகம் பண்ண முகத்தை எப்படி காக்கிறது? மனஸ்தாப்பட்டு ரொம்ப குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து பாவம் செய்தேன்னு நாண்டு கொண்டு செத்தான். ஒருவேளை பிசாசிக்கு அவனை கர்த்தர் ஒப்பு கொடுத்துருந்தாலும் அவன் ஆவியாது பரலோகத்துக்கு நியாயந்தீர்ப்பு நாளில் மன்னிப்பு கேட்டதுனால வரும் என்பது தான் 1 கொரிந்தியர் 15:5 அதிகாரத்தில் அவன் ஆவி அந்த நாளில் ரட்சிக்கப்படும்படி சரீர அழிவுக்காக சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க தீர்ப்பு செய்கிறேன்னு பவுல் சொன்னான் இல்லையா? அந்த தீர்ப்புக்கு அவன் உட்பட்டு அவன் ஆவி மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேட்டதுனால வரும் என்ற ஒரு நம்பிக்கை அந்த வசன அடிப்படையில் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தெரியல. அதனால் நமக்கு ஒரு வேளை ஏன்னா ஒருவராவது கெட்டு போகுது தேவ சித்தம் இல்லையே. இன்றைக்கி நீ என்னோட கூட கூட இருப்பாய், பரதேசியில் இருப்பாயின்னு கல்லடை பார்த்து சொல்லலையா? அதனால் எல்லா ஆடுகளும் மனஸ்தாபப்படும் போது எந்த மனுஷனும் சரி, எந்த அயோக்கிய, எந்த புரஜா, எந்த சாமியார், எந்த ஒரு மந்திரவாதியாக இருந்தாலும் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் இருக்குது. அந்த அடிப்படையில் சிலர் மனஸ்தாபப்பட்டு செத்தாலும் மனம் திரும்பி செத்தாலும் பரலோகத்துக்கு வரணும் என்பது தான் ரெண்டாவது வாய்ப்பாவது அவனுக்கு கொடுப்பார் என்பது தான் நம்முடைய நம்பிக்கை. அதுக்கு ஆதாரமாக இயேசு காவல் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணார் இருக்கு இல்லையா? 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 18-19 படிக்கும்போது அந்த நோவா காலத்தில் உள்ள ஆவிகளுக்கு இயேசு போய் 3 நாள் பிரசங்கம் பண்ணார். இயேசு இறந்த உடனே பரலோகத்துக்கு போயிடல. காவல் உள்ள ஆவிகளுக்கு நோவா காலத்தில் மரித்த அந்த ஆவிகள்லாம் இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரல, தீர்ப்பு வரல, அவங்கெல்லாம் காவலில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஆவிகளுக்கு அவர் பிரசங்கிக்கிறார். ஏன் பிரசங்கித்தார்? அதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னா, 1 பேதுரு 4:6 இதற்காக மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினிக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படி, கவனிங்க, ஆவியிலே பிழைக்கும்படி அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. சுவிசேஷம் என்ற வார்த்தை மார்க்கு 1:1 இயேசு கிறிஸ்துவ தேவகுமாரன்னு விசுவாசிக்கிற அந்த விசுவாச அந்த சுவிசேஷ ஆரம்பம்தான். அது பழைய ஏற்பாட்டில் கிடையாது. பழைய ஏற்பாட்டில் இயேசு வராதனால, இயேசு யார் தேவகுமாரன் யாருன்னு புரியாதனால, யாரும் சொல்லாதனால அவங்களுக்கு இந்த சத்தியத்தை, இந்த சுவிசேஷத்தை சொல்லி ஆகணும். சொல்லி அவன் விசுவாசிக்கிறானா இல்லை என்பது ஜட்ஜ்மெண்ட்டு தான் தெரியுமே தவிர இப்போ நம்ம நிதானிக்க முடியாது. யோவான் 3:18 அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவனாக இராதபடியினால் அந்த ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்பட்டது ஆயிற்றுன்னே இருக்குது. அப்போ தண்டனை பெறுவதும் விடுதலையாவதும் அவன் தேவகுமாரன் விசுவாசிக்கிறதுக்கும் விசுவாசிக்காததுக்கும் உள்ள அந்த ஒரே நிகழ்வு தான். அந்த ஒரே வசனத்தில் ஜட்ஜ்மெண்ட்டு நியாயந்தீர்ப்பு இருக்குது. தேவ மக்களே, அதனால அந்த ஒரே காரியம்தான். யோவான் 20:31 எழுதப்பட்ட நோக்கமே அதானே, இயேசுவ தேவகுமாரன்னு விசுவாசித்து அப்படி நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கு. எழுதப்பட்ட நோக்கமே ஒரே கருத்து தான். மத்தேயு 27 புஸ்தகமும் பழைய ஏற்பாட்டில் 39 புஸ்தகமும் மொத்தம் 66 புஸ்தகமும் உள்ள ஒரே கருத்து, இயேசுவ தேவகுமார்னு விசுவாசிக்கணும், விசுவாசித்து அப்படி நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையணும். இவ்வளோதான் ஐயா, இவ்வளோதான். இதை விளக்குறதுக்கு தான் இத்தனை நூல்கள், இத்தனை விளக்கங்கள், இத்தனை நிருபங்கள், இத்தனை வெளிப்பாடுகள், இத்தனை தவிர அதை அது விசுவாசிட்டா இந்த இது தேவையில்லை. அதனால் எல்லா மக்களுக்கும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுது. எல்லா ஜனங்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிறாரு. ஒருவராது கெட்டு பழைய ஏற்பாட்டுக்காரங்கெல்லாம் கிறிஸ்தவங்களா, யூதர்களில், இஸ்ரேலர்களில், அதுக்கு முன்னாடி நோவ காலத்தில் உள்ளவங்களாம் அவங்களும் புறஜாதி, எல்லாம் ஒன்றுமில்லாத ஆளுங்க தானே. எல்லாத்துக்கும் சொல்கிறார், ஒருவராது கெட்டு போக தேவ சித்தம் இல்லை. அப்புறம் மூணாவது நாள் உயிர் தள்ளுறாரு, அந்த பாடியை அடக்கம் பண்ணிடுவாங்க. அதில் இயேசு புகுந்து மூணாவது நாள் எந்திரிக்கிறார். அது தேவ செயல். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார், அதுக்கு நாங்கள் சாட்சிகள்னு சொன்னாங்க இல்லையா? யோவா அப்போஸ்தலர் 3:23 32 அப்போஸ்தலர் 2:32, அப்போஸ்தலர் 3:15 இந்த கருத்து வருது. தேவன் தான் எழுப்பியிருக்கார், இயேசு எழும்ப முடியாது. அவர் மறிச்சிட்டார், அவ்வளோதான். எழும்புவேன்னு விசுவாசத்தில் தேவன் எழுப்புவார்னு சொன்னார் தவிர அவர் எழும்ப முடியாது. தேவன் அவரை எழுப்பினார், பிரதட்சியமாக காணும்படி செய்தார். 40 நாள் அளவு அப்புறம் பூமியிலேயே தரிசனம் கொடுத்து உயிரோடு இருக்கிறவராக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாரும் கண்களும் காண பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். நமக்காக இப்போ பரிந்து பேசிக்கிட்டு இருக்கார் வக்கீலா. திரும்ப ப்ரொமோஷன் ஆகி அவரே நீதிமான் ஆயிடுவார், நீதிபதி ஆயிடுவார், ஜட்ஜ் ஆயிடுவார். யோவான் 5:22 போட்டிருக்கு, எல்லாரும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல் குமாரனையும் கனம் பண்ணும்படி நியாயந்தீர்ப்பு செய்ய அதிகாரம் முழுவதும் குமாரனுக்கே கொடுத்துருக்காரு. ஏன்னா அதில் 27 அவர் மனசுகுமாரனாக இருப்பதனால அந்த அதிகாரத்தை, நியாயந்தீர்ப்பு அதிகாரத்தை கொடுத்துருக்காருன்னு விளக்கம் சொல்கிறார். அதனால் ஜட்ஜ் ஆகிடுவார். அதனால தான் ஆதி அப்போஸ்தலர்கள் 1 பேதுரு 1:17 பட்சபாதம் இல்லாமல் அன்றி அவன் அவனுடைய கிரிகளின்படி நியாயந்திருக்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால்னு கிறிஸ்தவங்களுக்கு பேதுரு எழுதுறான். ஆதி கிறிஸ்தவங்க இயேசுவை பிதாவாகவே தொழுது கொண்டு வந்தாங்க. ஏன்னா பிதா ஒருவர் தான் நியாயந்திருக்க முடியும், நியாயாதிபதி அவர் தான். இவர் அந்த நியாயந்தீர்ப்புக்கு தேவன் இவருக்கு ஒப்பு கொடுத்ததுனால, இவர் நியாயம் இருக்கிறதுனால இவரை பிதாவாகவே தொழுது கொண்டோம். பிதா அல்ல, பிதாவாக, தேவனாக, அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். இது சொல்லி கொடுக்குறதுக்கு ஆள் இல்லாதனால, புரிதல் இல்லாதனால தேவன் யார், இயேசு யார், ஆவியானவர் யாருன்னு குழப்பிக்கிட்டு திருத்துவம்னு இல்லாத வார்த்தையை ஒன்று சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் மக்களை. அதெல்லாம் ரொம்ப தப்பு. வேதத்தில் உள்ளதை ஒன்றையும் கூட்டாதீங்க, குறைக்காதீங்க, அப்படியே உள்ளபடி அப்படியே பேசுங்க. அதனால் இன்றைக்கு உள்ளவன் இந்த வந்துட்டார், இயேசு வந்துட்டார், வந்துட்டார், வந்துட்டார். அதான் தெசலோனிக்கே சபைக்கு பவுல் எழுதுகிறான், கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராதுன்னு சொல்கிறான். திட்டமாக ஒரு அடையாளத்தை சொல்கிறான். கேட்டின் மகன் பாவ மனுஷன் அந்தி கிறிஸ்து, அவன் யூத வம்சத்திலிருந்து வரணும். இயேசு விட தன்னை உயர்த்துவான். தேவாலயத்தை தேவனை போல் உட்காருவான். யூதர்களுக்கு மத்தியில் அவன் உடன்படிக்கை பண்ணுவான். இதெல்லாம் இந்த காலத்தில் சீக்கிரம் வரப்போகுது. இப்போ தேவாலயம் கட்டுறதுக்கு யூதர்கள் முயற்சி பண்ணுறாங்க. இஸ்ரேல் நாட்டில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அது முடிஞ்ச உடனே சமாதான தூதனாக ஒருத்தன் வருவான். அவனை எல்லோரும் உடன்படிக்கை பண்ணுவாங்க. அவன் தேவாலயம் கட்டி கொடுப்பான். சிகப்பு கெடாரி இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க பலியிட. லேவியர்களை கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆசாரிகளை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் இப்போ நடைமுறையில் இருக்குது. அதனால் நம்ம காலத்தில் அது சீக்கிரம் வரக்கூடிய அளவில் இருக்குது. அந்த கேட்டின் மகன் பாவ மனுஷன் வெளிப்பட்டு அந்த அவனோட உடன்படிக்கை பண்ணி அந்த 7 வருஷம் முடிவுற காலத்தில் எடுத்துக்கொண்ட பரிசுத்தவான்களோடு இயேசு வருவார். யூதா 15ஆம் வசனத்தில் ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு வர்றாருன்னு இருக்கு இல்லையா? அந்த ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்கள் யாருன்னா, அந்தி கிறிஸ்து ஆட்சிக்கு வந்த பிறகு கொடூரமாக இருக்கும், மகா உபத்திரவமாக இருக்கும். 666 முத்திரையை தரிப்பிக்க உலகம் முழுவதும் ஆணையிடுவான், கட்டளையிடுவான். அதற்கு பரிசுத்தவான்கள் பலியாயிடக்கூடாது, மணவாட்டி சபை அதில் பாதிச்சிடக்கூடாது என்பதற்காக வெளிப்படுத்தல் 3:10 உலகம் முழுவதும் வருகிற கன்னி சோதனையிலிருந்து தப்பும்படி நானும் உன்னை காப்பேன்னு சொல்கிறாரு. அதில் தூக்கிடுவார் சபையை. ஒரு இமை பொழுதில் ஒரு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே அவருடைய பரிசுத்தவான்கள் அப்படியே எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அந்த எடுத்துக்கொண்ட பரிசுத்தவான்களோடு ரெண்டாம் வருகையில் வரும்போது வர்றது தான் அந்த ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்கள்னு சொல்கிறது. சகரியா 14ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்தில் தேவரீர் வருவீர், தேவரீருடைய எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள், அந்த நாளிலே அவருடைய பாதம் கிழக்கில் உள்ள ஒலிவ மலையில் மேலே பாதம் தங்கும் அப்படின்னு தீர்க்கதரிசனம் இருக்குது. அந்த பரிசுத்தவான்கள்லாம் எடுத்துக்கொண்டவ மணவாட்டி சபை இல்லை உள்ள இடம் பெற்றவங்க தான். அந்த நாளை யாரும் அறிய முடியாது.
நாளைக்கு நடக்கிறது நமக்கு தெரியுதா? சோதோம் கொமோரா பட்டணம் ஒரே நைட்டில் தீ விழுந்து சோதோம் ரெண்டுமே அழிஞ்சிச்சு. யாருக்கா தெரியுமா? முன்னாடி வரைக்கும் அவங்க நல்லா தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு வந்துச்சு சுனாமி. வந்தது யாருக்கு தெரியுமா? திடீர்னு. உதாரணமாக சொல்கிறேன், இப்போ ரஷ்யாவில் வெள்ள சேதம், அமெரிக்காவில் வெள்ள சேதம், தீ வர்றது, பூமி அதிர்ச்சி வர்றது, இப்போ எத்தனையோ பேர் விபத்து நடக்கிறது. இப்போ ஒரு விமானம் கூட, நம்ம ஏர் இண்டியா விமானம் கூட பறந்து 3 நிமிஷத்தில் 300 பேர் செத்துட்டான். 3 நிமிஷம். அடுத்த நொடி என்ன நடக்கிறது தெரியல. இயேசுவின் வருகை அப்படித்தான் இருக்கும். இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கார் ஆவியானவர். எத்தனையோ பேரோட பேசிக்கிட்டு இருக்கார். ஒருத்தனும் மதிக்காமல் கீழ்ப்படியாமல் அசால்ட்டாக வாரி கொண்டு போக மட்டும் உணராமல் இருந்தாங்க. அப்படியே மனசுகுமார் ஒரு நாட்களையும் நடக்கும்னு சொன்னார் இல்லையா? அதான் எச்சரிப்பு. அந்த எச்சரிப்பில் நம்ம ஜாக்கிரதையாக நம்ம மரித்து கர்த்தருக்குள்ளே எழும்பினாலும் சரி, அல்லது உயிரோடு இருக்கும்போதே மறுரூபமாக்கப்பட்டு அப்படியே ஆண்டவர் ஒரு இமை பொழுதில் நம்ம எடுத்தாலும் சரி தான். அதான் ரகசிய வருகை. ரகசிய வருகை இருக்கான்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. இதோ ஒரு ரகசியத்தை சொல்கிறேன்னு 1 கொரிந்தியர் 15 அதிகாரம் 51 சொல்கிறார் இல்லையா? 1 தெசலோனிக்கேயர் 4 அதிகாரம் 15, 16 கர்த்தருடைய வருகைன்னு போட்டிருக்கு. ரெண்டுமே ஒரே நிகழ்ச்சி, ஒரே சம்பவம், ஒரே ஆக்கியோன் தான். ஒரே இதைத்தான் அங்கே கொஞ்சம் சொல்கிறான், இங்கே கொஞ்சம் சொல்கிறான். ரெண்டையும் இணைக்கும் போது அது ஒரு ரகசியம்னு சொல்கிறான், இங்கே வருகைன்னு சொல்கிறான். ரெண்டையும் சேர்க்கும் போது ரகசிய வருகை. கர்த்தருடைய வார்த்தை அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் தேடி ஆவியானவர் தான் கூட்டி சேர்க்கிறாரு. இருக்கா ஒரே இடத்துல இருக்கான்னு கேட்டால் எப்படிடா நீ பதில் சொல்ல முடியும்? மத்தேயு 1 அதிகாரத்தில் இயேசுன்னு இருக்குது, 2 அதிகாரத்தில் கிறிஸ்து பிறந்திருக்காருன்னு இருக்குது. இயேசு கிறிஸ்துன்னு இணைச்சி நீ சொல்கிறது இல்லையா? தப்பாது. ஒரே ஆக்கியம் தானே, ஒரே நிகழ்வு தானே சொல்கிறீல்ல? அது மாதிரி தான், அது மாதிரி தான் ரகசிய வருகை. இமை பொழுது மறுரூபமாகிறது ஆகாயத்தில் மேகங்களுடனே, பூமியில் அல்ல. பூமியில் வர்றது ரெண்டாம் வருகை. இப்போ இந்த அந்தி கிறிஸ்துவுக்கு விலக்கி நம்மளை பாதுகாத்து எடுத்துக்கொள்கிறது ரகசிய வருகை. அந்த நாளை நீ அறியாதபடியால் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்கிறார். அந்த நாளையும் அந்த நாளையும் அறியாதபடியாக எச்சரிக்கையாக இருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஜெபத்தில் உறுதியாக இருங்க.
அந்த நாள் உனக்கு தெரியாது. இன்றைக்கி தூங்குற, நாளைக்கு எந்திரிச்சா தான் நமக்கு உறுதி. இப்படி நம்ம நிலையற்ற வாழ்க்கை. ஜாக்கிரதையாக இருங்க, எச்சரிப்போம். அனுதினமும் நம்ம மரணத்தை நம்ம நிதானிக்க முடியுமா? நாளைக்கு நான் உயிரோடு இருப்பேன்னு சொல்லுவோம், நடக்கும். ஆனால் எத்தனையோ பேர் சொல்லி நடக்காமல் போயிடுச்சு. மதிகேடனே, இன்று உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படும், நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும்னு சொன்னார் இல்லையா? நீண்ட நாளாக இருக்கிறதாக அவன் கற்பனை பண்ணிக்கிட்டான். ரொம்ப நாளாக என் ஆத்துமாவே நல்லா நிறையா சேர்த்து வச்சுட்டேன்னு அவன் சொன்னான். நீண்ட பட்ஜெட் போட்டான். இந்த 300 பேர் ஏரோப்ளேனில் செத்தாங்களே விபத்தில், என்னென்ன கற்பனையில், எவ்வளோ எவ்வளோ ஆசையில், லண்டனில் போய் என்னென்ன செய்யணும்னு எப்படி ஆசைப்பட்டாங்க, என்னென்ன கற்பனை, என்னென்ன காரியம் நடந்துச்சா? உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்லன்னு சொல்கிறாரு. வானத்துக்கு பூமி எவ்வளோ உயரமோ அதுபோல் மனுஷ சிந்தனைகளுக்கும் தேவனுடைய திட்டங்களுக்கும் அவ்வளோ இதாக இருக்குது. ஒரு கவிஞர் கூட ஒரு பாட்டு எழுதியிருக்கிறான், மனுஷன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனுஷன். நாளைக்கு அவன் நிலைமை நினச்சி பாவப்படுறாரு, இவன் நிறைய ஆசைப்படுறான். அதனால் உலக அஞ்ஞானிகளைப் போல் நீங்களும் நானும் இல்லாமல், நாளை நம்ம நாள் இல்லை, இன்றைக்கி தான் நமக்கு சொந்தம். கர்த்தர் இன்றைக்கி நான் பரிசுத்தமாக ஜெபத்திலிருந்து உம்முடைய வருகையானாலும் சரி, என் மரணமானாலும் சரி, என்னை எடுத்துக்கொள்ளுங்கப்பா. உமக்குள்ளே நான் மரிக்கணும், உமக்குள்ளே நான் எடுத்துக்கொள்ளப்படணும். இந்த பூமி எனக்கு சொந்தமானதல்ல, பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானதையே நாடுறேன், மேலானதையே நான் தேடுறேன். முதலாக தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுறேன். இந்த சிந்தையிலேயே நீங்கள் காணப்பட்டா நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கேருந்து கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்து இரட்சகர் வர எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு பிலிப்பியர் 3:20 இருக்குது. அதனால் அந்த 21 அவருடைய சரீரத்தை நம்ம சரீரத்தை அவருடைய சரீரத்தை போல் மறுரூபப்படுத்துவார்னு போட்டிருக்கு. இயேசு மறுரூபமாகி தானே எல்லாரும் கண்களுக்கான எடுத்துக்கொள்ளப்பட்டார். மறுரூபமான இயேசு சீசர்கள் கொடுத்ததெல்லாம் சாப்பிட்டாரு. அவங்க நம்புறதுக்காக செஞ்சு காட்டினார். பரலோகத்தில் புசிப்பும் குடிப்பும் உலக பிரகாரமாக இல்லை, ஆனால் ஆவிக்குரிய நவமானதாய் உங்களோட ராபோஜனத்தை நான் சாப்பிடுவேன்னு சொல்கிறாரு. ஜீவத்தண்ணீர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், 12 கனிகள் அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கேன் வெளிப்படுத்தல் 22. ஆவிக்குரிய மனுஷன், ஆவிக்குரிய கனி, ஆவிக்குரிய புசிப்பு, ஆவிக்குரிய தண்ணி, ஆவிக்குரிய இந்த தண்ணியை குடிக்கிறவன் ஒரு காலம் தாகமடைய மாட்டான்னு சொல்கிறார் இல்லையா? அந்த ஜீவ தண்ணீர் அங்கே இருக்குது.
மாம்சத்தின்படி இரத்தத்தின்படி உள்ள உணவு நீக்கப்படுது. மாம்சமும் இரத்தமும் பரலோகத்தை சுதந்திரிக்காது. புசிப்பும் குடிப்பும், இந்த புசிப்பும் குடிப்பும் பரலோகத்தில் கிடையாது. அங்கே உள்ள புசிப்பு குடிப்பு ஆவிக்குரிய உள்ளான மனுஷனுக்கு அது வேறு. நவமானதாய் உங்களோட நான் அதை புசிக்கும் அளவு இனிமேல் நான் இதை சாப்பிட மாட்டேன்னு மாம்சத்தை உள்ள உணவை நீக்கி ஆவிக்குரிய உணவுக்கு அங்கே ஆலோசனை கொடுக்குறாரு. அதனால் தேவ பிள்ளைகளே, இன்னும் நிறையா சத்தியங்கள் அறிஞ்சிக்குங்க, நிறையா வீடியோ பாருங்கள். அதனால் நாளைக்கு நம்ம நாள் தெரியாது, கர்த்தருடைய வருகை தெரியாது, நாள் தெரியாது. நாள் குறிக்காதீங்க, யார் சொல்கிறதும் நம்பாதீங்க, யார் பின்னாடியும் போகாதீங்க. இந்த வந்துடுவார், இந்த வந்துடுவார், அப்போ இந்த வந்துடுவார், இவன் பெரிய ஏஜெண்டா, இவன் ஒரு கள்ள நாய், இவன் நம்மளை பேரை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இப்போ பெரிய ஆள் மாதிரி தன்னை கோட்டுட்டு இடத்த கட்டிக்கிட்டு பெரிய அறிவாளி மாதிரி இவன் இருக்கான். நம்பிடாதீங்க, ஏமாத்திடுவாங்க. ஒருவனும் உங்களை வஞ்சிக்கக்கூடாது, யாரும் உங்களை ஏமாத்திடக்கூடாது. அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையா இருங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறார். இந்த எச்சரிப்பை கேட்டு எச்சரிப்படைந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணி கர்த்தருடைய ரகசிய வருகைக்கு நம்ம பங்கடைப்போம், மற்றவங்களையும் பங்கடைய செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.